என் தந்தையின் சகோதரியின் ஒரே மகன் உனக்கு என்ன உறவு? உங்கள் அம்மாவின் சகோதரி உங்களுக்கு என்ன உறவு? என் மனைவியின் சகோதரன் எனக்கு என்ன உறவு? உங்கள் தந்தையின் தந்தை உங்களுக்கு என்ன உறவு? உன் அண்ணனின் மகன் உனக்கு என்ன உறவு? எனது தாயின் தாயின் ஒரே மகள் எனக்கு என்ன உறவு? ஒரு மனிதன் ஒரு பெண்ணிடம் உனது தந்தையின் ஒரே மகன் எனது மாமா என்று கூறுகிறான். அந்த பெண்ணுக்கும் அந்த மனிதனுக்கும் என்ன உறவு? ஒரு புகைப்படத்தில் உள்ள ஒரு ஆளை சுட்டிக்காட்டி ஒரு மனிதன், எனக்கு சகோதரர்களோ சகோதரிகளோ இல்லை, இந்த ஆளின் தந்தை எனது தந்தையின் மகன் என்று கூறுகிறான். புகைப்படத்தில் உள்ள ஆள் அந்த மனிதனுக்கு என்ன உறவு? ஒரு மனிதனை பார்த்து ஒரு பெண், இவரது தாயின் ஒரே மகள் எனது தாய் என்று கூறினால் அந்த மனிதனுக்கும் அப்பெண்ணுக்கும் என்ன உறவு? ஒரு பெண்ணை சுட்டிக்காட்டி ஒரு மனிதன், இவளது தந்தையின் ஒரே மகள் எனது மாமியாரின் மகள் என்று கூறுகிறான். அந்த பெண்ணுக்கும் அந்த மனிதனுக்கும் என்ன உறவு?